السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد.
அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை நாம் ஈமான் கொண்ட பிறகு, அல்லாஹ்வுடைய தூதுவர்களை நாம் உண்மைப்படுத்தி நம்பிக்கை கொண்ட பிறகு, ஈமானுக்கு பிறகு Islam எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணக்கம் தொழுகை என்ற வணக்கமாகும். சகோதரர்களே, நபிமார்களுக்கு அந்த தொழுகையை நிலைநிறுத்துமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். நல்லடியார்களும் அந்த தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்று அவன் வலியுறுத்தியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்திற்கு பிறகு, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதிலிருந்து அடியான் மீண்ட பிறகு அவன் மீது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வணக்கம் இந்த தொழுகைதான். ஈமான் உள்ளவருக்கும் ஈமான் இல்லாதவருக்கும் வித்தியாசமாக இந்த தொழுகையை தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு காபாவை பரிசுத்தப்படுத்துமாறும் இணை வைப்பிலிருந்து காபாவை சுத்தப்படுத்துமாறும் தொழுபவர்கள் அங்கு தங்கியிருப்பவர்களுக்காக அந்த காபாவை பரிசுத்தப்படுத்துமாறும் அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருந்தான். அன்பிற்குரிய சகோதரர்களே, முன்னைய சமுதாயத்தவர்களுக்கும் இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது. இந்த சமுதாயத்தவர்களுக்கும் தொ தொழுகையை கடமையாக்கி அந்த தொழுகையை பேணி தொழுமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். ஹாஃபிது அலஸ் ஸலவாத், தொழுகைகளை நீங்கள் பேணி தொழுங்கள். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, இன்னும் நடுத்தொழுகையையும் பேணி தொழுங்கள் என்று அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் கட்டளை பிறப்பிக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் நிறைவேற்றும் வணக்கங்களிலெல்லாம் மிகச் சிறந்ததும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான வணக்கம் என்றால் அது இந்த தொழுகை என்ற வணக்கம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, வணக்கங்களில் மிகச் சிறந்தது அல்லாஹ்வுக்கு விருப்பமானது எது என்று கேட்கப்பட்ட போது, தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றுவதும் பெற்றோர்களை பேணுவதும் என்று பதில் சொன்னார்கள். சகோதரர்களே, இந்த தொழுகை என்ற வணக்கத்தின் சிறப்பை காட்டும் முகமாக அல்லாஹு தாலா ஏனைய அனைத்து கடமைகளையும் நபி அவர்களுக்கு கடமையாக்குகின்ற போது வானிலிருந்து ஒரு மலக்கை உலகத்திற்கு அனுப்பிதான் அதனை கடமையாக்கினான். ஆனால் தொழுகையை பொறுத்தவரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானலோகத்திற்கு அழைக்கப்பட்டு இந்த தொழுகை அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அல்லாஹ் அவர்களோடு நேரடியாக பேசினான். அல்லாஹு தாலா இந்த தொழுகையை அவர்களுக்கு கடமையாக்கினான். நபி அவர்கள் சொன்னார்கள், சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்த போது அல்லாஹ் எதை அறிவிக்க வேண்டுமோ அதை எனக்கு அறிவித்துவிட்டு பிறகு இந்த தொழுகையை ஐம்பது நேர தொழுகையாக என் மீது கடமையாக்கினான். ஒவ்வொரு நாளும் ஐம்பது வேளை தொழ வேண்டும் என்று ஆரம்பத்தில் கடமையாக்கப்பட்டது. பிறகு அது ஐந்து வேளையாக குறைத்து வழங்கப்பட்டது. ஐந்து வேளையாக ஆக்கப்பட்டாலும் கூட ஐம்பது நேர தொழுகையினுடைய நன்மையை வழங்குவதாக அல்லாஹ் இந்த தொழுகைக்கு வாக்களித்திருக்கின்றான். எனவே சகோதரர்களே, தொழுகை என்ற இந்த வணக்கம் Islam த்தில் மிக பெரும் ஒரு சிறப்புமிக்க கடமை என்பதை மேற்குறிப்பிட்ட செய்திகளில் இருந்து நாம் தெரிந்து கொண்டோம். சகோதரர்களே, தொழுகை மனித வாழ்க்கையை சீர்படுத்தும் மாபெரும் வணக்கமாகும். மனிதனுக்கு நட்பண்புகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய, தீய மோசமான காரியங்களிலிருந்து மனிதனை தடுத்துவிடக்கூடிய, மனிதனுடைய பாவக்கரங்களை எல்லாம் போக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணக்கம் தொழுகை என்பதை மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. மனித வாழ்க்கைக்கு மிக பெரும் பாதுகாப்பாகவும் தொழுகை அமைய பெற்றிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்ல சுப்ஹ, யார் சுபஹ் தொழுகையை தொழுவாரோ, ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா ஹத்தா யும்சி, மாலையாகும் வரைக்கும் அம்மனிதன் அல்லாவின் பாதுகாப்பில் இருக்கிறார் என்று சொன்னார்கள். மேலும் இந்த தொழுகையை பற்றி சொல்லும் போது வஸ்ஸலாத்து நூர், தொழுகை ஒரு ஒளிப்பிழம்பாகும், தொழுகை வாழ்க்கைக்கு ஒளி வழங்கக்கூடிய வணக்கம் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதனை சுவனத்தில் சேர்க்கக்கூடிய, மனிதனுக்கு சுவன பதவிகளை உயர்த்தி வழங்கக்கூடிய மிக பெரும் வணக்கம் தொழுகை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வணக்கத்தை கற்றுத்தாருங்கள், நான் சுவனத்தில் அதன் மூலமாக நுழைந்திட வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலைக பிகஸ்ரத்தி சுஜூதி லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக அதிகம் சுஜூத் செய்வதை நீர் கடைபிடிப்பாயாக. ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜதா, அல்லாஹ்வுக்காக நீர் ஒரு சுஜூதை செய்தாலும் அல்லாஹ் அதன் மூலமாக சுவனத்தில் உன் பதவியை உயர்த்தி உன் பாவத்தை போக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று தொழுகையின் மகிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, தொழுகை நபி அவர்களுடைய கண்குளிர்ச்சியாக இருந்தது. மரணத்திற்கு முன்னால் சமுதாயத்திற்கு அவர்கள் செய்த உபதேசம் கூட இந்த தொழுகையை பற்றிதான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சக்கராத் நேரத்திலும் கூட அஸ்ஸலாத வமா மலகத் ஐமானுக்கும், தொழுகையை உங்களுக்கு நான் உபதேசிக்கின்றேன், உங்கள் அடிமைகள் விடயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கின்றேன் என்றுதான் சொன்னார்கள். சகோதரர்களே, தொழுகையின் சிறப்புகளை நாம் பேசிக்கொண்டு போனால் அடுக்கிக் கொண்டே போகலாம். மிக பெரும் சிறப்புகளை கொண்ட வணக்கம், மிக பெரும் நன்மைகளை கொண்ட வணக்கம், பல்வேறு பயன்களை மனிதனுக்கு தரக்கூடியது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா ஃபஜ்ர் ஆகிய தொழுகைகளை பற்றி சொல்லும் போது, லவ் யஅலமூன மா ஃபீஹிமா, அவ்விரண்டு தொழுகையில் இருக்கும் நன்மை யாது என்பதை அவர்கள் அறிந்தால், லஅதௌஹுமா வலவ் ஹபுவா, தவழ்ந்து தவழ்ந்தாவது அந்த தொழுகைக்கு வருவார்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு சிறப்பை அல்லாஹ் அந்த தொழுகையில் வைத்திருக்கிறான். சகோதரர்களே, ஒரு மனிதன் பள்ளி வாயிலுக்கு சென்று தொழுது வரக்கூடிய பழக்கமுள்ளவராக இருந்தால் அது அவருடைய ஈமானுக்கு சாட்சியாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனில் இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளி வாயில்களை பரிமாறிப்பவர்கள் யார் என்பதை சொல்லும்போது மன் ஆமன பில்லாஹ் வல் யௌமில் ஆஹிர், முதலில் அல்லாஹு தாலா அல்லாஹ்வையும் மறுமையையும் ஈமான் கொண்டவர்கள் அவர்கள் என்று அவர்களுடைய ஆரம்ப பண்புகளை சொல்கின்றான். சகோதரர்களே, தொழுகையை ஜமாஅத்தோடு சிரமத்தை பொருட்படுத்தாமல் நாம் மேற்கொள்வது என்பது நமக்கு வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையை தரக்கூடியது. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஜமாஅத்தோடு தொழுவதில் கவனமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எங்களில் இயலாதவர் கூட இரண்டு பேர் மூலமாக அழைத்து வரப்பட்டு சஃபில் நிறுத்தப்படுவார். அந்த அளவுக்கு கடமையான தொழுகையில் ஜமாத்தோடு தொழுவதில் அவர்கள் பேணி தொழுபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடக்குமாறும் உபதேசம் செய்த பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, நஃபிலான தொழுகைகளை எந்த அளவுக்கு நாம் நிறைவேற்றி வருகின்றோமோ, எந்த அளவுக்கு அதிகமாக செய்து வருகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய முஹப்பத்தும் நேசமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹு தாலா அதன் மூலமாக மாபெரும் ஒரு ஒளியை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். சகோதரர்களே, Islam தொழுகை விடயத்திலும் பள்ளிவாயல் விடயத்திலும் பல்வேறு உபதேசங்களை எங்களுக்கு செய்திருக்கின்றது. நாம் எப்படி தொழுகையை பேணி தொழுமாறு ஏவப்பட்டிருக்கின்றோமோ இதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய மாளிகைகளை கண்ணியப்படுத்துமாறும் மகிமைப்படுத்துமாறும் நாம் கட்டளை பெறப்பட்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, பள்ளிவாசலுக்கு வருகின்ற போது அழகான ஆடை அணிந்து நறுமணம் பூசியவர்களாக, எமது பற்களை துலக்கியவர்களாக இப்படித்தான் எமது பள்ளிவாசலுக்குரிய வருகை அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் அவனுடைய அருள்வேதத்தில் யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனதக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு செல்கின்ற போது உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது இந்த ஸலா என்பது விசேடமாக ஜும்ஆவுடைய தொழுகையை, பெருநாள் தொழுகையை குறிக்கின்றது. இத்தொ இத்தொழுகைகளுக்கு வருகின்ற போது ஒரு மனிதன் நறுமணம் பூசி தன்னை அலங்கரித்து கொண்டு வருவது மிக பெரும் மார்க்கம் ஏவக்கூடிய அம்சம் என்று சொல்கிறார்கள். எனவே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் எவரும் தொழுகின்ற போது இரண்டு ஆடைகளை அணிந்து கொண்டு தொழட்டும் என்று சொன்னார்கள். காரணம், அது அதிக மறைப்புக்குரியதாக இருக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்காக உங்களை அலங்கரித்துக் கொள்வது மிகச்சிறந்ததாகும். எனவே மனிதர்களுக்கு நாம் எப்படி வெட்கப்படுகின்றோமோ இதே போன்று அல்லாஹ்வுடைய விடயத்திலும் நாம் வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே எங்களை அலங்கரித்துக் கொள்வதில் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், விசேடமாக பள்ளிவாசலுக்கு நாம் வருகை தருகின்ற போது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று சமுதாயத்தில் பரவி இருக்கக்கூடிய ஒரு மோசமான காட்சியை நாம் பார்க்கிறோம். பள்ளிவாசலுக்கு மனிதர்கள் அணிந்து வரக்கூடிய ஆடைகளை பார்த்தால் Islam வெறுக்கக்கூடிய எத்தனையோ சொற்களை, கருத்துக்களை உள்ளடக்கிய, Islam வெறுக்கக்கூடிய உருவங்களை உள்ளடக்கிய ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு வருகை தருகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுவெல்லாம் பள்ளி வாசலை நாம் கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் அல்ல என்ற அர்த்தத்தை தான் தரக்கூடியதாக இருக்கும். எனவே பள்ளிவாசலுக்கு வருகின்ற போது அழகான ஆடைகளை அணிந்து, அதே போன்று தீய துர்வாடைகளிலிருந்து எம்மை தூரப்படுத்தி நாம் எம்மை சுத்தப்படுத்தி கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகை தர வேண்டும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெங்காயம், வெள்ளை பூடு போன்றவற்றை சாப்பிட்டவர்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள். காரணம், தொழுகையாளிகளுக்கும் அதே போன்று பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய மலக்குமார்களும் அதன் மூலமாக நோவினை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே சகோதரர்களே, பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நாம் இவைகளை எமது கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய மாளிகையை கண்ண கண்ணியப்படுத்திய கண்ணியப்படுத்துபவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தொழுகை என்ற இந்த வணக்கத்தை உரிய முறையில் நிறைவேற்றுபவர்களாகவும் எம்மை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று உபதேசம் செய்து இமாம் அவர்கள் ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லீம்களுக்காக துஆ செய்யப்பட்டது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.